Hello world for ever. மூச்சு திணறல் ஏற்படுறது, முதுகு வலி ஏற்படுறது, கண் இமையில் வந்து கண் இமை வந்து துடிக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நோய்கள் வந்தாலும் வரும். இல்லைன்னா இது வந்து ஒரு சில நியூட்ரிஷன்ஸ், அதாவது உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலுமே, விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். இப்போ மூச்சு திணறல்லாம் வந்து அடிக்கடி ஏற்படுது. ஸோ ஒரு இடத்துக்கு போகும்போது ரொம்ப அந்த இதெல்லாம் மூச்சு விடுறதுக்கே சிரமமாக இருக்குது அப்படின்னா விட்டமின் டி டிஃபிஷியன்சி ப்ராப்ளம் கூட இருக்கலாம். ஸோ அப்போ விட்டமின் டி உணவுப் பொருள்களை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அது போக நம்ம நுரையீரல், இதயம் சம்மந்தமான டெஸ்ட் எடுக்கிறது நல்லது. ஸோ இது கொஞ்சம் வயசானவங்கன்னா இந்த மாதிரி டெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. பட் இந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சி இதில் குறைபாடு இருக்குன்னா ஸோ அதில் உள்ள பால், கீரை, முட்டை, ஸோ இதை சாப்பிட்றத சாப்பிட்லாம். ஸோ அது போக காலைல எந்திரிச்சு சூரிய ஒளியில் இது பண்ணுறது. ஸோ சூரிய ஒளியில் விட்டமின் டி வந்து இருக்குது. ஸோ இது ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வயிறு வலி அடிக்கடி ஏற்படுது அப்படின்னா ஸோ வயிற்றுல வந்து அந்த ஆசிட், அதாவது HCl அப்படின்னு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குல்ல, ஸோ அதோடைய சுரப்பு விகிதம் வந்து கம்மியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்களை நீங்கள் கம்மியாக சாப்பிட்றதுனால இந்த ப்ராப்ளம் வரலாம். தேவையில்லாத உணவுப் பொருட்களை அதிகமாக, அதாவது இனிப்பு வகைகள், ஸோ இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்றதுனால அடிக்கடி உங்களுக்கு வந்து வயிறு ப்ராப்ளம் வந்து வரலாம். ஸோ அதுபோல் கண் இமை வந்து அடிக்கடி துடிக்குது அப்படின்னா ஸோ இங்கே உள்ள தசையில் உள்ள அந்த நரம்புகளில் வந்து சம் ப்ராப்ளம்ஸ், அந்த குறைபாடு, அந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறதுனால ஸோ இதுக்குமே வந்து கால்சியம் சத்து வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ கால்சியம் நிறைந்த உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதுகு வலி, பேக் பெயின் வந்து இருக்குது. ஸோ அது போல் உங்களுடைய மார்பெலும்பு வந்து டச் பண்ணும்போது ஸோ எங்கேயுமே வந்து இந்த எலும்புல வந்து கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து அப்பயுமே வந்து எலும்பு சம்பந்தமான எலும்புல ப்ராப்ளம் இருக்குது, அதாவது எலும்புக்கு ஊட்டச்சத்து வந்து கம்மியாக இருக்குது, இந்த கால்சியம், விட்டமின் டி இதெல்லாம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அது நிறைந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது போல் பிபி வந்து லெவல், அதாவது உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு பொட்டாசியம் லெவல் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அது நிறைந்த உணவுகள் எடுத்துக்கலாம், அதாவது வாழைப்பழம் இந்த மாதிரி உணவுப் பொருட்களை. ஸோ இதெல்லாம் வந்து விட்டமின் டி டிஃபிஷியன்சி மாதிரி நிறைய விட்டமின்ஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம உடம்புல ஏதாச்சும் ப்ராப்ளம்னா மற்ற நோய் இல்லாமல் நம்ம உடம்புல ஏதோ ஒரு பெயின் ஏற்படுது, ஸோ ஏதோ ஒரு இதெல்லாம் ஏற்படுதுன்னா ஸோ அதுக்கு காரணம் வந்து நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்களை எடுக்கிற மூலியமாக நம்ம வந்து ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். பட் இதை விட வந்து நமக்கு வந்து சிவியராக இருக்குது அப்படின்னா வந்து நம்ம கண்டிப்பாக டெஸ்ட் எடுத்து பார்க்குறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸான இன்ஃபர்மேஷன். ஏன்னா நமக்கு வந்து பெயின் இருக்குது பெயின் இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட நம்ம அது எதனால் அந்த பெயின் ஏற்படுது, ஸோ அதுக்கு எந்த உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது ரிலேட்டடான சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.